வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கிறது என்பதையெல்லாம் இந்த பலனில் பார்ப்போம். மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசியில் குருவுடன் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருகிறார்கள். இதனால் என்ன நடக்கும்? உங்கள் ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்க போகிறது. சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டப் போகிறார்கள். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. புனித பயணங்கள் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதலான லாபம் கிடைத்து மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம் கிடைக்கப் போகிறது. புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதி புதன்தான். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது மிகப்பெரிய யோகம். பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். அவர்களுடைய கல்வியில் ஏற்றம் இருக்கும். அவர்களுடைய கல்விக்கு நீங்கள் செய்யக்கூடிய அல்லது செலவு செய்யக்கூடிய பணம் சுப செலவாக மாறும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் இதுவரை சேமிக்காத பணத்தை கூட இந்த மாதத்தில் சேமித்து விடுவீர்கள். நல்ல முடிவிற்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்தாலும் கூட அவையெல்லாம் நல்ல முடிவிற்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரப்போகிறது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறப்போகிறார்கள். புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசியில் சென்று குரு பகவான் அமரப்போகிறார். அதிசார கதியில் அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் உச்சம் பெற்றும் கூடிய நேரத்தில் வீட்டில் கல்யாணம் நடக்கும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் உங்கள் ராசியால் திருமணம் ஆகிவிடும். நீங்களே திருமணமாகாதவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடால் அவதிப்பட்டு வந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுபட போகிறீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறப்போகிறார்கள். வாடகை கட்டிடத்தில் உங்கள் தொழிலை நடத்தி வந்தீர்கள் என்றால் அதை உங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்பட போகிறது. அதே நேரத்தில் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரை எட்டு ஒன்பது இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்கரம் பெறுவது ஒரு விதத்தில் நன்மைதான்.
பாக்கியாதிபதியாகவும் சனி விளங்குவதால் தொழிலில் சில குறுக்கீடுகள் உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பலத்தை அறிந்து கொள்ள கடவுள் நடத்தும் ஒரு நாடகம் என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் கடமையை நீங்கள் முறையாக செய்யும் போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது, பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பொது வாழ்க்கையில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக புது புது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் போல் குடும்ப சுமையை நீங்கள் தான் சுமக்கப் போகிறீர்கள். ஆனால் அதையெல்லாம் எளிதாக சமாளிக்கக்கூடிய அளவில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தேவையான நேரத்தில் தேவைக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு நடந்து உங்களை மிக எளிமையாக இந்த மாதத்தை கடக்க வைக்கும். அதே நேரத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் அனைவருமே இந்த மாதத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் உண்டு. அதில் ஒன்று பொறுமை, நிதானம், சேமிப்பு. இந்த மூன்றையும் நீங்கள் சரிவர செய்தீர்கள் என்றால் இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரும் மாதங்களிலும் மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறப்பாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.